நம்ம PTR பழனிவேல் தியாகராஜன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து உதயநாவோட பிறந்த நாளுக்கு ஒரு ஆத்திச்சூடி ஒன்று வெளியிட்டிருக்காரு. அதாவது இது ஔவையாரோட ஆத்திச்சூடி இல்லை, உதயநாவோட ஆத்திச்சூடி. அதில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அன்னை தமிழ்நாட்டை ஆளப் பிறந்தவரே, ஆரியம் வென்ற திராவிட திருமகனே, இளைஞர்களின் எழுச்சி நாயகனே, ஈடு இணையற்ற வெற்றி சரித்திரமே, உடன்பிறப்புகளின் உயிரோவியமே, ஊருலகம் மெச்சும் கொள்கை வீரனே, எல்லோருக்கும் மாணவரே, ஏற்றம் தரும் நாயகரே, ஐந்தெழுத்து மந்திரமே, ஒட்டுமொத்த தமிழர்களின் நம்பிக்கையே, ஓய்வறியா உழைப்பின் திராவிட தலைமுறையே, ஔதாரியம் நிறைந்தவரே அப்படின்னு ஒரு வாழ்த்து மடல் ஒன்று அனுப்பியிருக்காரு. வாழிய வாழிய பல்லாண்டு அப்படின்னு போட்டிருக்காரு. இதுக்கு தான் பங்கமாக கலாய்ச்சி விட்டுருக்காரு நம்ம சவுக்கு சங்கர். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, மற்ற அமைச்சர்களை பிடிஆர் தியாகராஜன் விஞ்சு விட்டார். அமைச்சர்கள் முரசொலியில் ஒரு பக்க விளம்பரம்தான் கொடுத்திருந்தார்கள். தியாகராஜன் இன்று இருபக்க விளம்பரம். அதுவும் விளம்பரம் எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். ஒரு பரம்பரை கொத்தடிமையின் கூறு வெளிப்படுகிறது அப்படின்னு அவர் வந்து பிடிஆரையும் டேக் பண்ணியிருக்காரு. இது பற்றிய உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அரசியல் பற்றிய செய்திகளுக்கு.